எந்த ராசிக்காரர்கள் எந்த முருகன் கோவிலுக்கு சென்றால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் தெரியுமா? எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, தினம் தினம் முருகப்பெருமானை நினைத்து ஓம் முருகா என்ற வார்த்தையை சொல்லி வழிபாடு செய்து வந்தால் துன்பங்கள் உங்களை நெருங்காது. புழு பூச்சி ஈ எறும்பு வாயில்லாத ஜீவன் முதல் ஏழறிவு கொண்ட மனிதர்கள் வரை இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். அவரை யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமென்றாலும் வழிபாடு செய்யலாம், தவறே கிடையாது. இருப்பினும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட முருகன் கோவில் தலத்தை வழிபடுவது அல்லது இந்த முருகனின் படத்தை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடுவது சிறப்பு என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். மேச ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய பூஜை அறையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை வைத்து தினமும் வழிபாடு செய்யுங்கள். ஒரு முறை திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை அறையில் திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமானை வைத்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு முறை குடும்பத்தோடு திருப்பரங்குன்றத்து முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை பூஜை அறையில் வைத்து தினமும் வழிபாடு செய்து வர வேண்டும். ஒரு முறை குடும்பத்துடன் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு திருத்தணி முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுப்பார். உங்கள் வீட்டு பூஜை அறையில் திருத்தணி முருகப்பெருமானின் புகைப்படத்தை வைத்து தினமும் அவர் நாமத்தை சொல்லி வழிபாடு செய்து வர குடும்பத்திற்கு நன்மை நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பழனி முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுப்பார். உங்கள் வீட்டு பூஜை அறையில் பழனி முருகப்பெருமானை வைத்து வழிபாடு செய்து வர கஷ்டங்கள் தீரும். கன்னி ராசிக்காரர்கள் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர வேண்டும். குடும்பத்தோடு ஒரு முறை பழமுதிர்ச்சோலை முருகனை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. துலாம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். பூஜை அறையில் திருப்பரங்குன்றத்து முருகனின் திருவுருவப் படத்தை வைத்து தினமும் வழிபாடு செய்து வர உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுப்பார். தினமும் காலையில் எழுந்து முருகா முருகா என்ற நாமத்தை சொல்லி திருச்செந்தூர் முருகனை மனதில் நிறுத்த உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். தனுசு ராசிக்காரர்கள் ஒருமுறை சுவாமி மலைக்கு சென்று வாருங்கள், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அங்கிருந்து வரும்போது சின்ன முருகனின் திருவுருவப் படத்தை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து தினந்தோறும் வழிபாடு செய்து வர அதிர்ஷ்டம் கூட்டும். மகர ராசிக்காரர்களுக்கு பழனி முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுப்பார். ஒருமுறை பழனிக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யவும் அங்கிருந்து சின்னதாக பழனி முருகனின் திருவுருவப் படத்தை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும். கும்ப ராசிக்காரர்கள் மருதமலை முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யவும் பூஜை அறையில் இவரின் திருவுருவப் படத்தை வைத்து தினம் தினம் வழிபாடு செய்து வர உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். மீன ராசிக்காரர்கள் சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்து வர அதிர்ஷ்டம் கிடைக்கும். சுவாமி மலையிலிருந்து வரும்போது ஒரு சின்ன முருகனின் திருவுருவப் படத்தை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய கஷ்டங்கள் தீரும் என்று சொல்லப்பட்டுள்ளது.